அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலிஹில் கரீம் அம்மா பாத். பேரன்பு கொண்ட அல்லாஹுடைய நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்து. ஒவ்வொரு வருஷம் போக போக நமக்கு குளிர்காலமும் வெயில் காலமும் மாறி மாறி வருது. குளிர்காலம் வந்துச்சுன்னா கழுத்து பிடிச்சிக்குது, அடிக்கடி சளி பிடிக்குது, கை கால் பிடிச்சிக்குது, இடுப்பு பிடிச்சிக்குது, காலில் எந்திரிச்சு நடக்க முடியல, செஸ்ட் பெயின் இருக்க மாதிரியே இருக்குது, ரேடியேட் ஆகுது, படபடபடன்னு துடிக்குது. அதே நேரத்தில் பசி எடுக்க மாட்டேங்குது, சாப்பிட்டாலும் நமக்கு செரிக்க மாட்டேங்குது. இப்படி பல கம்ப்ளைண்ட்டை பார்த்துருக்கோம். அதே நேரத்தில் வெயில் காலம் வந்துருச்சுன்னா கை கால் எல்லாம் முத்து முத்தா முத்து முத்தா முத்து முத்தா செவந்து போயிடுது, எரப்ஷன்ஸாக ஸ்கின் எரப்ஷன்ஸாக வந்துடுது, நெஞ்சு எரிய ஆரம்பிச்சிருது, தூக்கம் வர மாட்டேங்குது, அப்படியே கப கப கபகன்னு பின்னாடி முதுகு பக்கம் எரியுது, கை பக்கம் எரியுது, கால் பக்கம் எரியுது. இப்படி அன்றாட வாழ்க்கையில் காலங்கள் மாற மாற நம்ம கஷ்டப்படுறது குறைஞ்சிருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறையல, அதிகமாயிட்டு தான் போகுது. எதனால இந்த கஷ்டம்? எத்தனை நாள் குளிர் காலத்தில் போய் சளி பிடிக்குது சளி பிடிக்குதுன்னு நம்ம ஆன்டிபயோட்டிக்கை போடுறது, எத்தனை நாளில் வெயில் காலத்தில் டெர்மிக்கூலை சாப்பிட்றேன், அதை வெள்ளரிக்காவை சாப்பிட்றேன்னு இப்படி சொல்கிறது. அல்லாஹ் தெளிவாக ஒரு சமுதாயத்துக்கு கோடை காலத்திலையும் குளிர் காலத்திலையும் அவங்க பயணங்களை நான் லேசாக்கி வச்சதுனால நீங்கள் வந்து இறைவனுடைய ஆலயத்தை காபாவை பார்த்து நீங்கள் இறைவனை வணங்குங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அத்தியாயம் நம்ம அன்றாட தொழுகையில் ஓதக்கூடிய லி ஈலாஃபி குரைஷ் ஈலாஃபிஹிம் ரெஹலத்த ஷிதாஇ வ ஷைஃப் அப்படின்னு சொல்லக்கூடிய குரைஷ் அப்படின்ற அத்தியாயம். இந்த அத்தியாயத்தை முழுமையாக நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா அந்த அத்தியாயத்தில் குறைஷி குலத்துக்கு எந்த ஒரு கிருபையை அல்லாஹ் செஞ்சு கொடுத்தான் அப்படின்றத நம்ம உணர்ந்துட்டோம்னா நம்ம வாழ்க்கையிலையும் குளிர்காலத்திலையும் வெயில் காலத்திலையும் இலையுதிர் காலத்திலையும் இலை துளிர் காலத்திலையும் கஷ்டப்படாமல் நம்ம அழகாக வாழ்க்கை நடத்தலாம். இப்போ இதோட டீட்டெயில்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரைஷ் அப்படின்றது குறைஷி குலத்தை பற்றி நம்ம கேள்விப்பட்டிருப்போம், வரலாறுல படிச்சிருப்போம். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குலமாக அந்த குலம் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி. அதே நேரத்தில் கஅபத்துல்லாவை பாதுகாக்கிறதுல அவங்க நிறைய பாடுபட்டாங்க அப்படின்னு நம்ம வரலாறுல பார்க்க முடியும். அந்த கஅபத்துல்லாவை பாடுபட்ட நிகழ்வுல அல்லாஹ் சொல்லி காமிக்கிறான், குறைஷி குல மக்களுக்கு மனமை நம் இணங்க செய்து அவங்களுக்கு வந்து கோடை காலத்திலையும் குளிர் காலத்திலையும் நம்ம பாதுகாப்பு அளித்தோம். அதே நேரத்தில் அவர்களுக்கு பசிக்கு உணவு அளித்தோம். அது மட்டும் இல்லாமல் அவர்களுக்கு பயத்திலிருந்து நம்ம விடுதலை அளித்தோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். நம்ம வாழ்க்கையில் சின்ன சின்ன விஷயங்கள்ல ஏகப்பட்ட பயம், என்ன நடக்கும் ஏது நடக்கும் அப்படின்னு.
இந்த குறைஷி குல மக்கள் ஒரு பெரிய அரசன் தங்களை தாக்க யானை படைகளோட தாக்க வர்றாங்க அப்படின்னு தெரிஞ்சு, எங்களை என்னதான் யார் வந்து என்னதான் தாக்க முயன்றாலும் இறைவனுடைய இல்லம், அந்த இல்லத்தை எதுவுமே செய்ய முடியாது அப்படின்ற மன உறுதியில் அவங்க இருந்ததுனால இந்த அருட்கொடை அவங்களுக்கு கிடைச்சிச்சு. இதே மன உறுதியில நம்ம நம்ம நிலையை நம்ம நிலை பெற செஞ்சோம்னா, இறைவனை எந்த நேரமும் திக்ரு செஞ்சோம்னா, இரவு பகலை பேணணும்னா, தொழுகையை குறிப்பிட்ட நேரத்தில் செஞ்சோம்னா, இந்த தொழுகை நேரங்கள் இருக்கு இல்லையா, இது எல்லாமே நீர் சுழற்சி. இந்த தொழுகை நேரத்தில் காலை பொழுதுல, அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காமிக்கிறாங்க, குழப்பம் எங்கேருந்து தோணுது அப்படின்னா கிழக்கு திசையிலிருந்து உதயமாகுது அப்படின்றாங்க. கிழக்கு சூரியன் உதிச்சதுக்கு அப்புறம் நம்ம பெட்டிலிருந்து எந்திரிக்கும் போதே குழப்பத்தோட தான் எந்திரிக்கிறோம். அன்றாட நிகழ்வுல குழப்பத்தோட எந்திரிக்கிறோம். அண்ட் இந்த சூரியன் மறையக்கூடிய நேரம் அப்படின்னு பார்த்தோம்னா மகரீபுடைய வக்து. அந்த மறையக்கூடிய நேரத்துக்கு முன்னாடி இருக்கிற அசருடைய வக்து இருக்கு இல்லையா, அது நடுத்தொழுகை. அசர் வக்துக்கு முன் பக்கம் அதிகப்படியான நெருப்பு இருக்கக்கூடிய நேரம், அசருக்கு பின்பக்கம் அதிகப்படியான குளிர்ச்சி இருக்கக்கூடிய நேரம். நம்ம உடம்புல உள் செலுத்தப்படக்கூடிய நீர் போதுமான வெப்பத்தன்மையோட போதுமான குளிர்ச்சி தன்மையோட இருந்துச்சுன்னா அசருக்கு பின்னாடி ஓவர் குளிர்ச்சியும் வராது, அசருக்கு முன்னாடி ஓவர் வெப்பமும் வராது. அப்படி வராமல் இருக்கணும் அப்படின்னா நம்ம ஒவ்வொரு தொழுகையையும் குறிப்பிட்ட நேரத்தில், அந்த நேரத்துக்கு ஏகப்பட்ட மெக்கானிசம்ஸ் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வீடியோக்குள்ளே நாங்கள் பதிவு செய்கிறோம். நம்ம மனம் இயங்கி நம்ம இறைவனை சிந்திச்சு இறை பாதையில் நம்மளோட நேரங்களை செலவழித்து இந்த துன்யால நமக்கு அலங்காரமாக காமிக்கப்பட்ட நிகழ்வுகள்ல இருந்தும் நம்ம ஆசையை தூண்டக்கூடிய நிகழ்வுகள்ல இருந்தும் தவிர்த்து எது அவசியமான கல்வியோ, எது அவசியமான பார்வையோ, எது அவசியமான சிந்தனையோ அப்படின்னு நம்மளுடைய சிந்தனைகளை வாழ்க்கையை ஒழுங்குபடுத்தி நம்ம வாழ குறைஷி குல மக்களுக்கு அல்லாஹ் அருளிய அருட்கொடை போல நம்ம வாழ்க்கையிலையும் அல்லாஹ் நம்ம வாழ்க்கையை எளிமையாக்கி வைப்பான், செழிப்பாக்கி வைப்பான் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.